Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், உமன் பிரீமியர் லீக் தான். நிறைய பேர் கேட்டீங்க, ஏன் சார் அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்களா? ஏதோ பேசுகிறோம்ல, இப்போ பேச போகிறேன். இதோட ரெஸ்பான்ஸை பார்த்து மற்ற மேட்சஸும் பேசலாமா என்னன்னு நாங்கள் முடிவு பண்ணுவோம். We need response. Share பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, எதிர் வீடு, பக்கத்து வீடு. நிறைய கிரிக்கெட் சாம்பியன்ஸ் ட்ராஃபி பற்றி வேறு பேசிகிட்டு இருக்கோம், ஐபிஎல் பற்றி பேசிகிட்டு இருக்கோம், சிஎஸ்கே பேசிகிட்டு இருக்கோம், கபடி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ டைம் கன்ஸ்ட்ரைன். இது நடுவில் என்னோட ஆஃபீஸ் வேலை வேறு இருக்குது, ஃபேமிலி வேறு பார்க்கணும். ஏன்னா ஸோ மெனி திங்ஸ் இருக்கிறதுனால தான் நிறைய மேட்சஸ்க்கு கவர் பண்ண முடியல உமன் பிரீமியர் லீக்கை. ஸோ போன சீசன் எல்லாமே கவர் பண்ணால் யாரும் பார்த்த மாதிரி தெரியல. இப்போயானு பாருங்கள் நீங்கள் promote. Okay, right. Women Premier League like Big Bash. Big பாஷுக்கு உமனுக்காக ஒன்று இருக்குது, Big Bash men, Big Bash women. அந்த ஃபார்மேட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணது WPL women's premier league. ரெண்டு சீசன் ஆல்ரெடி முடிச்சு. ஃபர்ஸ்ட் சீசன் வந்து 2023ல எம்ஐ ஜெயிச்சிட்டாங்க, அது எப்படி டெல்லி கேபிட்டல்ஸ். அதில் வந்து ஹைலி மேத்யூஸ் அவங்க தான் பிளேயர் ஆஃப் the series. அதே மாதிரி 2024ல ஆர்சிபி பீட் டெல்லி கேபிட்டல்ஸ். ஆமாம், ஆர்சிபி இசால் கப் நம்தேன்னு ஸ்மிருதி மந்தானா கப்பு வாங்கி காமிச்சாங்க ஆர்சிபி கோலிட்டல், அது பார் இதான் கப்பு அப்படின்ட்டுன்னு. ரைட். அதில் player of the series was Deepti Sharma and 2024ல சொல்கிறேன். அதுவும் டெல்லி கேபிட்டல்ஸ். 2023, 2024 ரெண்டுத்துலையுமே டெல்லி கேபிட்டல்ஸ் தான் ஃபைனலுக்கு போச்சு. ஆமாம், அவங்க it's a very good team. Right. Final இப்போ இந்த 2025ல யார் ஃபைனல் போவாங்க? அது மார்ச் இதில் தான் தெரியும், 15ஆம் தேதி. அது பார்த்துக்கலாம். 15th March சொல்லி வேணும். ரைட். நேற்று என்ன நடந்து கிடக்குறேன்னு பார்த்துருவோம். Mumbai Indians they beat Gujarat Titans 5-0. அஞ்சு வாட்டி ஜெயிச்சிட்டாங்க. எப்படி ஒரு வாட்டி கூட அவங்க ஜெயிச்சதே இல்லை குஜராத் மும்பைக்கு எதிராக அந்த விளையாண்ட அந்த கடந்த ரெண்டு சீசன் ப்ளஸ் இந்த சீசன் ஃபர்ஸ்ட் மேட்சும். சரி, அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் மேட்ச் என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். ஏன்னா ரெண்டு விளையாடி ஒன்று தான் ஜெயிச்சிருக்காங்க. எம்ஐ ஒரு மேட்ச் தோத்துட்டாங்க ஆல்ரெடி. அது அவங்க வந்து யார்கிட்ட தோத்தாங்கன்னு கடற்கடன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் 165 for 8 எடுத்தாங்க. அண்ட் லாஸ்ட் பால் வின் அவங்க டெல்லி கேபிட்டல் ஜெயிச்சது. மும்பை இந்தியன்ஸ் வந்து 164 தான் எடுக்க முடியுது, 19.1. அவங்களும் ஆல் அவுட்டு. அண்ட் பிளே அதில் வந்து பர்ஃபார்ம் பண்ணது பார்த்தீங்கன்னா not Sciver Brunt 80 not out, Harmanpreet Kaur 42 not out. First match சொல்கிறேன், Mumbai Indians against Delhi Capitals. England player Brunt Nick Brunt. அதே மாதிரி நிக்கி பிரசாத்ங்கிறவங்க 35 off 33 balls. அவங்க குஜராத் இது டெல்லிக்கு விளையாண்டவங்க. அவங்களுக்கு தான் பிளேயர் ஆஃப் the match கொடுத்தாங்க. எதுக்காக அவங்களுக்கு பிளேயர் ஆஃப் the match கொடுத்தாங்கன்னு எனக்கு புரியல. வின்னிங் சைடுமீங்க, ஏன்னா தோத்த டீமில் 80 not out, it's a big score. Right. Winning டீமே வந்தாலும் ஷஃபாலி வர்மா ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் வந்து 43 ஆஃப் 18 பால்ஸுங்க. ரோலக்கிங் ஸ்டார்ட் கொடுத்தாங்க. 7 4 2 6, strike rate of 238. அவங்க தான் கொடுத்துருக்கணும் பிளேயர் ஆஃப் the match. பரவாயில்ல. And whatever the decision நம்ம ஒத்து தான் ஆகணும். அண்ட் நிக்கி பிரசாத் அவங்க 19 இயர்ஸ் ஓல்டு டீனேஜர், அவங்க தான் பிளேயர் ஆஃப் the match. ஏன்னா அவங்க 35 off 33 balls score பண்ணாங்க. ரைட், அது இருக்கட்டும். பட் நேற்று மேட்ச்சுக்கு வந்துடுவோம். நேற்று match MI beat Gujarat Titans by 5 wickets easily. Harmanpreet Kaur தான் டாஸ் ஜெயிச்சாங்க. டாஸ் ஜெயிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஜெயிச்சு என்ன பண்ணுறீங்க, எப்படி விக்கெட் எடுக்கிறீங்க தான் ரொம்ப முக்கியம். பண்ணிட்டாங்களே, பவர் பிளேலேயே முடிஞ்சு போச்சு அவங்க குஜராத் டைட்டன்ஸ் பேட்டிங். ஆமாம், 43 for 5 in 8 overs off the பிளேயர் கான். பாக்கி sixth wicket 24 runs Kashvee Gautam and Harleen Deol, அவங்க ரெண்டு பேர் தான் நின்றுட்டு இருந்தாங்க. கேஷ்வி கௌதம் ஒரு 20 எடுத்தாங்க. அப்புறம் eighth wicket 24 runs identically, sixth wicket and 88 eighth விக்கெட்டும் 24 runs. அது வந்து அதுலேயும் ஹர்லீன் டியோல் இருந்தாங்க. கூடவே தனுஜா கன்வர், அவங்க ஒரு 13 ரன் எடுத்தாங்க. ஹர்லீன் டியோல் 32. ரெஸ்பெக்டபுளாக 120 வரைக்கும் கொண்டு போனாங்க. 120 ஒரு பார்ட்னர்ஷிப் போதும், ஒரு பிக் பார்ட்னர்ஷிப் will win. இந்த ஜெயிச்சுட்டு போயிடலாம், ஒன்றும் பண்ண முடியாது அதை. பட் நேற்று போலிங் வந்து எம்ஐ போலிங் பார்த்தீங்கன்னா ஹைலா மேத்யூஸ் 3 for 16. அப்புறம் அமெலா கேர் நியூசிலாந்து பிளேயர் அவங்க 2 for 22. இந்த ஹேலா மேத்யூஸ் வந்து அவங்க West Indies all-rounder 3 for 16. அப்புறம் not Sciver England player 2 for 26. Shabnim Ismail South African player 1 for 17. இவங்களாம் தான் எம்ஐக்கு எடுத்தது. ஏன் இவங்களை சொல்கிறேன்னா இவங்க எல்லாமே ஓவர்சீஸ். இந்தியன் பிளேயருக்கு விக்கெட் கிடைக்கல, ஒரே ஒருத்தருக்கு மட்டும் தான் கிடச்சிது. அமன்ஜோத் கவுர் அவங்க மட்டும் தான் ஒரே ஒரு விக்கெட் தான். பாக்கி எல்லாமே ஓவர்சீஸ் பிளேயர் தான் விக்கெட் எடுத்தது. Nevertheless win is a win. Chasing 120, fourth wicket partnership 45 run Amelia Kerr and Nat Sciver, அவங்க ஓவர்சீஸ் பிளேயர் தான். அமெலா கேர் 19 நியூசிலாந்து பிளேயர், அவங்க 19. Not Sciver 57 எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஈஸியாக. பட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் பிளேயர் தான் ஸ்கோரே பண்ணது. ஆமாம், batting also overseas Amelia Kerr and Nat Sciver. Hayley Matthews ஒரு 17 ரன் அடிச்சாங்க ஸ்டார்டிங்கில். அவங்களுக்கு தான் பிளேயர் ஆஃப் the match கொடுத்தது. குஜராத் டைட்டன்ஸுக்கு Priya Mishra leg spinner ஒரு எக்ஸ்பென்சிவ் விக்கெட் டேக்கர், அது ப்ரூவ் பண்ணது. அவங்க தான் ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. விழுந்து 5 விக்கெட்டில் 40 ரன்ஸ் கொடுத்தாங்கன்னா. காஷ்வி கௌதம் ஒரு 2 for 15 fast bowler. அவ்வளோதான். இதான் நேற்று எம்ஐ இந்தியன் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ டாப் டூ பார்த்தீங்கன்னா ஆர்சிபி தான் ஃபர்ஸ்ட். ஈசால் கப் நமது குரூப்பில் ஃபர்ஸ்ட். ஆமாம், ரெண்டு விளையாடி ரெண்டு ஜெயிச்சிட்டாங்க, 4 பாயிண்ட். எம்ஐ இந்தியன் மும்பை இந்தியன்ஸ் ரெண்டு விளையாடி ஒன்று ஜெயிச்சாங்க, 2 point. Run rate plus 783 பண்ணிட்டு 5-0. Well done Harmanpreet Kaur is a very good player also. நிறைய போலிங் போடலன்னு தெரியல, எனக்கு வேலை ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்டேட் பண்ணும், கருத்து சொல்லுங்கள். நிறைய வியூஸ் போய் நிறைய கமெண்ட்ஸ் போடுங்க. அண்ட் எல்லா மேட்சஸும் நாங்கள் கவர் பண்ணோம். இது வருது அடுத்தது இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் ப்ரிவியூ. நேற்று already Pakistan versus New Zealand preview போட்டால் பார்க்காதவங்க போய் பாருங்கள். இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது மேட்ச் தெரியும். மத்தியானம் Champions Trophy begins. Yes, right. And give your valuable comment. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.